அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க விஷயத்தை பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு விஷயம். கம்பம் ஒன்றியம் மீண்டும் அடித்த கொள்ளை துணிச்சல் செயல். இந்த வீடியோவை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். கரெக்டாக கம்பம் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றியம் நாராயணன் தேவன்பட்டியில் இந்த வேலையை அழைச்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபாரஸ்ட் பங்களா தெரு, வ உ சி மண்டபம் அருகில், இரண்டாவது வார்டு, நாராயணன் தேவன்பட்டி, கம்பம் ஒன்றியம், உத்தமபாளையம் தாலுகா, தேனி மாவட்டம், தமிழ்நாடு. ஒரு ரோடு போடாமல் சிமெண்ட் சாலை அமைச்சிட்டோம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக போட்டிருக்காங்க. நாங்கள் அமைச்சிட்டோம், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கம்பம் ஒன்றியத்துலேருந்து. இது ஒவ்வொரு முறையும் இவங்களா பண்ணுறாங்களா இல்லை இவங்க பிடிக்கிற கான்ட்ராக்ட்காரவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியலை. ஏன்னா காரணம் என்னென்னா ஒவ்வொரு தடவையுமேவும் இந்த வேலை நடந்துக்கிட்டு. இரண்டாவது வீடியோ இந்த வீடியோ ஏற்கனவே தமிழரசிங்கிறவங்க இந்த ஊரில் வந்து ஒரு வீடியோ ஒரு ரோடு போட்டதை பற்றி நான் போட்டிருக்கேன். அதுவே கண்டு கொள்ளாமல் மறுபடியும் மறுபடியும் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு வந்தாங்க கம்பம் ஒன்றியத்தை கேட்டவங்க. காரணம் என்னென்னா லஞ்சம் வாங்குறதுல மொதல் கம்பம் ஒன்றியத்தில் தான் மொதல் அவார்டு கொடுக்கணும். ஏன்னா எல்லா தெருவுலையும் சரி இருந்தால் பார்த்துருக்கீங்களா எவ்வளோ தெளிவாக போட்டிருக்காங்கன்னு. இது மாதிரி திறமையானது. இதுக்கு பேசாமல் நாலு தெருவில் பிச்சை எடுத்து கூட பொழைக்கலாம் கம்பம் ஒன்றியத்தில் இருக்க வேலை செய்கிறவங்க. இல்லை வேறு யாராவது வேலை கூட பார்க்கலாம். அந்த வேலையெல்லாம் பார்க்காம கரெக்டாக இந்த வேலை மட்டும் பார்த்துருக்காங்க. மக்கள் பணத்தை எப்படி திங்கிறது, வரி பணத்தை எப்படி திங்கிறது, இதை மட்டுமேவும் ஒவ்வொரு ஆள் கூப்பிட்டு கேட்குற அளவுக்கு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இந்த ரோடை நல்லா எடுங்க நம்ம அவர் வந்து சொல்கிறது நீங்களே நேரடியாக பார்க்கலாம். ரோடு எத்தனை நாளாக போடாமல் இருக்குங்கிறது உங்களுக்கு சுத்தமாக போடாமவேவும் பாதி வேலை செஞ்சு பாதி வேலையை எடுத்திருக்காங்க. ஒரு சைடு ரேங்க்ஸ் போட்டிருக்கு, ஒரு ஒரு சைடு ரேங்க்ஸ் போடலை. அப்போ காரணம் என்ன? பணத்தை மட்டும்தான் கணக்கு பார்க்குறாங்க. யாரை வச்சு கொள்ளடிக்கலாம், யாரை வச்சு எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் கம்பம் ஒன்றியத்தில் முதல் வேலையாக இருக்குது. அதில் ரெண்டு பேர் ஒரு களவாணிகளை ரெண்டு களவாணிகளை வந்து கான்ட்ராக்ட்காரவங்களாக எடுத்திருக்காங்க. அதில் கருணாக்கமுத்தம்பட்டியில் ரெண்டு களவாணிங்க இருக்காங்க. கருணாக்கமுத்தன்பட்டி அந்த இடத்துல இருக்காங்க. இந்த தெருவை நல்லா பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் பங்களா தெரு, வ உ சி மண்டபம் அருகில், இரண்டாவது வார்டு, நாராயணன் தேவன்பட்டி, கம்பம் ஒன்றியம், உத்தமபாளையம் தாலுகா, தேனி மாவட்டம், தமிழ்நாடு. ஏன்னா மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் மறுபடியும் சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் வந்து ஒரு கொள்ளடிக்கிறது நாராயணன் தேவன்பட்டியில் இருக்கிறவங்க யாருமே கேள்வி கேட்காம இருக்கிறனால இதவே மறுபடியும் மறுபடியும் பண்ணுற கம் கம்பம் ஒன்றியத்தை கண்டித்து இந்த வீடியோவை நான் வெளியேற்றுறேன். இது லாஸ்ட்டாக இருக்கணும். இதை நீங்கள் நடவடிக்கை அதை எடுக்காத பட்சத்தில் குறுகிய காலத்தில் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு மனுவாக போகுங்கிறத இதை நான் நேரடியாக தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என் சேனல் மூலமாகவே நான் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
என்பதை மேன்முறையாக தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதை கேள்வி கேட்க நீ யார் என்று கேட்பவர்களுக்கு இந்த வீடியோ இறுதியில் நான் யார் என்பதை தெளிவாக போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கங்க. அனைவருக்கும் நன்றி. கம்பம் ஒன்றியத்திற்கு வேலை செய்யும் அனைவருக்கும் இது ஒரு எச்சரிக்கையாக கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.